ஹாய்ங்க, welcome back to my channel. நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அன்றைக்கி ஈவினிங்க்கு பார்த்தீங்கன்னா நகுலுக்கு ஸ்கூல்லேருந்து வந்தோடனே ஸ்நாக்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ராகி சேமியா தான் ரெடி பண்ணி கொடுத்துருந்தேன் சூடாக. நகுல் பார்த்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவார். ராகி சேமியானா ரொம்ப விருப்பம். அதனால் வீக்லி 2 டைம்ஸ்னாச்சும் பார்த்தீங்கன்னா ராகி சேமியா செஞ்சு கொடுத்துருவேன். நகுல் சாப்பிட்றது பார்த்துட்டு பார்த்தீங்கன்னா தனுஷும் வேணும்னு சொல்லி ரெண்டு பேரும் உட்காந்து ஒன்றா சாப்பிட்டுட்ருக்காங்க, அண்ணாவும் தம்பியும். தனுஷும் பார்த்தீங்கன்னா நகுல் சாப்பிட்றத பார்த்துட்டு நல்லா விரும்பி சாப்பிட ஆரம்பிச்சிட்டாரு ராகி சேமியா. கொஞ்சம் ஸ்வீட்னஸ், இனிப்பு ராகி சேமியா தான் செஞ்சு கொடுத்தேன். அடுத்த நாள் மார்னிங் பார்த்தீங்கன்னா நல்ல மழை, பால்கனியில் பார்த்தீங்கன்னா நல்ல மழை தேங்கி தண்ணி தேங்கி நிற்கிது பாருங்கள். நைட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல மழை பெஞ்சிருக்கும் போல். 2 நாளைக்கு பார்த்தீங்கன்னா cyclone இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் பார்த்தீங்கன்னா 2 நாளாக பார்த்தீங்கன்னா மழை விடாமல் பெஞ்சிக்கிட்டே தான் இருக்குது. ஸ்கூலும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி லீவ் விட்டுட்டாங்க. மழை பெய்யறதுனால கடையில் போய் வாங்க முடியல. அதனால் சரின்ட்டு ஆப்லேயே என்னென்ன வெஜிடபிள்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லி பால்லாம் பார்த்தீங்கன்னா ஆர்டர் போட்டாச்சு. வீட்டுக்கு வந்துருச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். அன்றைக்கி ஒரு நாளைக்கு வேணுங்கிற காய்கறி, பால் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆர்டர் போட்டோம். ஒரு ஹாஃப் அன் ஹவரில் பார்த்தீங்கன்னா வந்துடுச்சு. நகுல் தான் பார்த்தீங்கன்னா நான் தான் ஓப்பன் பண்ணுவேன்னு சொல்லிட்டு அவர் தான் ஓப்பன் பண்ணி எல்லாம் எடுத்து கொடுத்துட்ருக்காரு. இப்போ பால்லாம் எடுத்து காய்ச்சி வச்சுட்டோம் அப்படின்னா தனேஷ் தூங்கி எழுந்தோடனே கொடுக்கறதுக்கு ஈஸியாக இருக்கும். பால்லாம் காய்ச்சி வச்சிடலாம். காய்ச்சி வச்சுட்டு டீ போட்டு குடிச்சிட்டு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டில் ரெடி பண்ணணும். இன்றைக்கி ஸ்கூல் இல்லை, இன்றைக்கி ஸ்கூல் லீவ் விட்டதுனால பார்த்திங்கன்னா கொஞ்சம் லேட்டாக தான் பார்த்திங்கன்னா சமைக்கவே ஆரம்பித்தேன். இப்போ ரெண்டு அரை பாக்கெட், அரை லிட்டர் பாக்கெட்டும் பார்த்திங்கன்னா காய்ச்சி வச்சிடலாம். காய்ச்சி வச்சுட்டோம் அப்படின்னா அப்பப்போ நம்ம வந்து லைட்டாக சூடு பண்ணி நகுலுக்கும் தனேஷ்க்கு டீ போடும் போதெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். அன்றைக்கி பார்த்திங்கன்னா லஞ்சுக்கு பார்த்திங்கன்னா வெண்டைக்காய் புளிக்குழம்பு தான் செய்யணுன்ட்டு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். சின்ன வெங்காயம் தக்காளியெல்லாம் போட்டு நல்லா வதங்கின பிறகு கட் பண்ணி வச்சுருக்க வெண்டைக்காயும் அந்த ஆயிலே போட்டு நல்லா வதக்கி எடுத்துகிட்டு அந்த வளவளப்பு தன்மையெல்லாம் போன பிறகு பார்த்திங்கன்னா குழம்பு மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். வீட்டிலே அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் 2 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். காரத்துக்கு பார்த்திங்கன்னா இதுலேயே இருக்குது காரம், அதனால் தனியாக தனி மிளகாத்தூள் ஆட் பண்ணலை. லாஸ்ட்டாக பார்த்திங்கன்னா கரைச்சி வச்சுருக்க புளி தண்ணியை ஆட் பண்ணி நல்லா கொதி விட்டுறலாம். மழை பெஞ்சிக்கிட்டே இருக்கிறனால சரி புளிக்குழம்பு செய்யலான்ட்டு தான் புளிக்குழம்பு வச்சு சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். அதனால் ரெய்னி சீசனுக்கு பார்த்திங்கன்னா புளிக்குழம்பு தான் செஞ்சிட்ருக்கேன். புளிக்குழம்பு பார்த்திங்கன்னா வெண்டைக்காய் புளிக்குழம்பு நல்லா கொதி வந்துட்டுருக்கு. பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் ரெடி ஆகிடுச்சு, நல்லா கொதி வந்துருச்சு.
கூடவே பார்த்திங்கன்னா பொரியலுக்கு பார்த்திங்கன்னா கொத்தவரங்காய் பொரியல் தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். கொத்தவரங்காய் தனியாக தண்ணியில் வேக வச்சு எடுத்துகிட்டேன். கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டு நல்லா காய் வேகிற அளவுக்கு வேக வச்சு நல்லா ஸ்ட்ரெயின் பண்ணி எடுத்துட்டேன். அப்புறம் ஆயிலில் வெங்காயம் தாளித்து விட்டுருக்கேன். அது கூட நம்ம வடித்து வச்சுருக்கேன் கொத்தவரங்காய் போட்டு நல்லா ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுடலாம். நல்லா பெரட்டின பிறகு பார்த்திங்கன்னா தேவையான அளவு உப்பு, அது கூட பார்த்திங்கன்னா காரத்துக்கு குழம்பு மிளகாத்தூள் 1/4 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்க போகிறேன். கொத்தவரங்காய் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். லைட்டாக சர்க்கரையும் ஆட் பண்ணிக்கிறேன் லாஸ்ட்டாக. இது மாதிரி சேர்க்கும்போது பார்த்திங்கன்னா அது ஒரு நல்ல ஒரு டேஸ்ட் நல்லாயிருக்கும். மார்னிங்க்கு பார்த்திங்கன்னா ப்ரேக்ஃபாஸ்ட்டுக்கு பூரி செய்யலான்ட்டு தான் பூரி ஆயில் காய வச்சுருக்கேன். கூடவே பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு மசால். இன்றைக்கி மழை வர்றதுனால பார்த்திங்கன்னா சரி சூடாக பூரி போட்டு கொடுத்துடலாம், நகுல் விரும்பி சாப்பிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் பார்த்திங்கன்னா இன்றைக்கி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு பார்த்திங்கன்னா பூரி. ரெய்னியாக இருக்கிறனால சரி சூடாக பூரி சாப்பிட்லான்ட்டு தான் பூரி ரெடி பண்ணியிருக்கேன் ப்ரேக்ஃபாஸ்ட்டுக்கு. ஸ்கூல் இன்றைக்கி லீவா, அதனால சரி இன்றைக்கி பூரி போட்டலான்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி காலையில் பூரி. மதியத்துக்கு பார்த்திங்கன்னா சாதம், அது கூட பார்த்திங்கன்னா வெண்டைக்காய் புளிக்குழம்பு, ரசம், கொத்தவரங்காய் பொரியல். நகுல் தனிஷும் பார்த்திங்கன்னா தூங்கி எழுந்திரிச்சிட்டாரு. நகுல் வந்து கிச்சனுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டான். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு பூரி, அது கூட உருளைக்கிழங்கு குருமா வச்சு சாப்பிட்டாச்சு. வானம் பார்த்திங்கன்னா இதே மாதிரியே தான் க்ளௌடியாக தான் இருக்குது. துணியெல்லாம் பார்த்திங்கன்னா வாஷ் பண்ணி வச்சுருந்தேன். இதெல்லாம் மாடியில் போய் காய போட்டு வரலான்ட்டு தனிஷை நகுல்கிட்ட விட்டுட்டு கொண்டு போய் துணியெல்லாம் மாடியில் காய போட்டு வீட்டுக்கு வந்து பார்த்தா நான் தனிஷ் அவர் பாட்டுக்கு விளையாண்டுட்டுருக்காரு. கொஞ்ச நேரம் பார்த்திங்கன்னா மார்னிங் சாப்பிட்டு கொஞ்ச நேரம் இந்த மாதிரி விளையாண்டுட்ருப்பார் அவங்க அண்ணா கூட. ஈவினிங் போல் பார்த்திங்கன்னா வெளியில் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு கீழே போகணும் அப்படின்னு சொல்லி தனிஷ் கிளம்பிட்டார். கொஞ்ச நேரம் கீழே விளையாட விட்டுட்டு கூட்டிகிட்டு இருந்தோம் அப்படின்னா கொஞ்சம் என்ஜாய் பண்ணி விளையாண்டுட்டு வருவார் தனிஷ் கீழே. நைட்டுக்கு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் அட்ராசிட்டியெல்லாம் பண்ணிகிட்ருக்காரு தனிஷ். அன்னைக்கு டே பார்த்திங்கன்னா இப்படி தான் போச்சு. அடுத்த நாளும் பார்த்திங்கன்னா மார்னிங் நல்லா மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு.
இன்றைக்கி பார்த்திங்கன்னா மழை நல்லா காலையிலேருந்து பெய்ய ஆரம்பிச்சிருக்கு. அதனால் ஸ்கூல் பார்த்திங்கன்னா லீவ் விட்டுட்டாங்க. காற்று பார்த்திங்கன்னா காலையிலே பயங்கரமாக இருக்குது. நல்லா காற்றோடைய வேகம் பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்குது காலையிலேயே. ஸ்கூல் இருக்குன்னு சொல்லி நான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். சரி இன்றைக்கி ஆனியன் தோசையும் வேர்க்கடலை சட்னி தரலான்ட்டு தான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ மெசேஜ் பார்த்தம்போது தான் தெரிஞ்சது இன்றைக்கி ஸ்கூல் லீவுன்னு சொல்லி டிக்ளேர் பண்ணியிருக்காங்க.
ஹெவி ரெயின்ஃபால் சென்னையில் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி லீவ் விட்டுட்டாங்க. மார்னிங்க்கு பார்த்திங்கன்னா வெங்காய தோசை தான். வெங்காயம் ஊத்தப்பம் கேட்டிருந்தான் நகுல், ஸ்கூலுக்கு கேட்டிருந்தான். அதனால் சரி இப்போ மார்னிங்கே செஞ்சு கொடுத்துடலான்ட்டு. தோசை பார்த்திங்கன்னா மாவு கொஞ்சம் தான் இருக்குது, ஒரு 5-6 தோசை தான் வரும். அதுக்கப்புறம் இதில் பார்த்திங்கன்னா சாதம் வச்சுருக்கேன். இதில் பார்த்திங்கன்னா சக்கரவள்ளி கிழங்கு. அதுக்கப்புறம் இன்றைக்கி லீவுன்னு சொன்னதுனால அப்படியே மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் லஞ்செல்லாம் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு லஞ்சு பார்த்திங்கன்னா வச்சுருக்கேன். ரைஸ் தான் வச்சுருக்கேன். அப்புறம் சடனாக பார்த்திங்கன்னா ஊருக்கு போகலான்ட்டு ஒரு பிளானில் இருக்கோம். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்லாம் முடிச்சுட்டு ரைஸ் வச்சுட்டேன். அதனால் சரி அதை எலுமிச்சை சாதமாக கிளறி பாக்ஸில் கொண்டு போயிடலான்ட்டு ரெடி பண்ணலான்ட்டு வச்சுருக்கேன். மார்னிங்க்கு பார்த்தீங்கன்னா தோசை, ஆனியன் ஊத்தாப்பம், முட்டை வேக வச்சு எடுத்துட்டேன்.
மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்லாம் சாப்பிட்டு குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டு நாங்கள் நேட்டிவ் போகிறதுக்கு கிளம்பிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மழை விட்ட மாதிரி இருக்குது. கிளைமேட் பார்த்தீங்கன்னா மழை வர மாதிரி தான் இருக்குது மறுபடியும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கிளம்பிட்டோம் ஊருக்கு. ஒரு 10 o'clock இருக்கும் கிளம்பிட்டோம். ஊருக்கு போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 3-5 ஆகிடும். ஊருக்கு போயிட்டு தேனி பக்கத்தில் ஒரு சனீஸ்வரன் கோயில் இருக்குது. அங்கேயும் போயிட்டு தேனியில் வர வழியில் திராட்சை தோட்டமெல்லாம் பார்த்துட்டு பக்கத்தில் சுருளி ஃபால்ஸ்லாம் பார்த்துட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். தேனி போனது, கோயிலுக்கு போனதெல்லாம் அடுத்த விளாக்ல நான் வந்து கண்டினியூ பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த விளாக் பார்த்தீங்கன்னா இதோட முடியுது ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங்.